சாலிஹான பெண்ணுக்குரிய முதல் பண்பாக அல்லாஹு தஆலா எதை குறிப்பிடுகிறான்? நீங்க அவர்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாருக்கு கட்டுப்படணும்? அல்லாஹுக்கு கட்டுப்படணும். அடுத்தபடியாக கணவனுக்கு கட்டுப்படணும். அதனால தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யமனுக்கு சஹாபாக்கள் போய் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் யமனுக்கு போனோம், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம். யமனுக்கு போனால் அங்குள்ள மக்கள் அவர்களுடைய தலைவர்களில் காலில் விழுந்து சுஜூது செய்கிறாங்க. இப்போ உண்மையிலேயே அப்படி சுஜூது செய்யறதுக்கு தகுதியான ஆள் யாரு? நீங்க தான் யார சொல்லலாம். அப்பழுக்கற்ற, முன்பின் முரண் இல்லாத, உலகப்பற்றற்ற ஒரு முன்மாதிரியான தலைவர் நீங்கள். அப்ப உங்களோட காலில் விழுந்து தான் நாங்க சுஜூத் செய்யணும் என்று சொன்ன போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? லவ் குன்து ஆமுரு அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின் ல அமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. அல்லாஹு அக்பர். ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு சுஜூது செய்வது நம்முடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்தால் நான் ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுவேன், உன்னுடைய கணவனுக்கு நீ சுஜூது செய்ய என்று கட்டளையிடுவேன் என்றார்கள். இப்ப கணவனுக்கு சுஜூது செய்ய கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிற அளவுக்கு கணவனுக்கு கட்டுப்படுவதை முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். அப்போ ஒரு பெண் வந்து கணவனுக்கு கட்டுப்படணும். எதுல கட்டுப்படணும்? இப்போ இதை ஒரு சாரார் இந்த செய்தி எடுத்துடுவாங்க, எடுத்துட்டு பாரு நீ கணவனுக்கு கட்டுப்படுற இல்லைன்னு. கணவனுக்கு எதுல கட்டுப்பட வேண்டும்? நல்ல விஷயங்கள் தான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தாஅத லி மக்லூகின் ஃபீ மஅசியத்தில் காலிக். படைத்தவனுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் படைப்புகளுக்கு கட்டுப்படக்கூடாது என்று விட்டார்கள். அப்ப கணவன் ஹிஜாபை கலத்துண்டா கட்டுப்படக்கூடாது, அபாய போட்டு அபாய போடாத கட்டுப்படக்கூடாது. கணவன் இன்றைக்கு அசர தொலை தேவையில்லைன்னு சொன்னா கட்டுப்படக்கூடாது. சினிமாவுக்கு போகும் வாண்டு கணவன் கூப்பிட்டா போகக்கூடாது. அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னால வந்து ஹிஜாப் இல்லாம உட்கார் என்று கணவன் சொல்லும் போது கட்டுப்படக்கூடாது. ஒரு பாவத்தை தூண்டும் போது கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது. நல்ல விஷயங்களில் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். நல்ல விஷயங்களில் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். இப்படி கட்டுப்படுபவள் தான் சாலிஹான மனைவி. அடுத்ததாக ஹாஃபிதாத்துல் லில் கைபி பிமா ஹஃபிதல்லாஹ். அந்த நல்ல பெண் எப்படி இருப்பாள் என்றால், கணவன் இல்லாது, கணவன் ஊர்ல இல்லை அல்லது வீட்டில் இல்லை, மறைவாக இருக்கும் சமயத்தில் அல்லாஹ்வின் பாதுகாவல் கொண்டு தம்மை பாதுகாத்துக் கொள்வோராகவும் இருப்பர். அதாவது வீட்டில் கணவன் இல்லை, ஊரில் கணவன் இல்லை, நாட்டில் கணவன் இல்லைன்னு சொன்னால் அந்த பெண் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் என்ற உணர்வோடு கணவனுக்காக பாதுகாக்க வேண்டியவைகளை பாதுகாத்துக் கொள்வாள். இன்றைக்கு இது மிக மோசமான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. இந்த மீடியாக்கள் வந்து வாட்ஸ்அப்பும் ஃபோனும் எல்லாம் ஃப்ரீ தானே, ஃப்ரீ கால், வீடியோ காலும் ஃப்ரீ, என்னது சும்மா நார்மல் கோலும் ஃப்ரீ, ஆடியோ கோலும் ஃப்ரீ, எல்லா கோலும் ஃப்ரீன்றதால இன்றைக்கு கணவன்மாருக்காக பாதுகாக்க வேண்டியவைகளை நிறைய பெண்கள் பாதுகாக்க தவறி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான பெண்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இப்ப சாலிஹான பெண் என்றால் அல்லாஹுக்கும் கணவனுக்கும் கட்டுப்படுவாள். அதே போன்று தன்னுடைய கணவனுக்காக பாதுகாக்க வேண்டியவைகளை அல்லாஹுக்காக வேண்டி பாதுகாப்பாள்.